Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க, பஞ்சாயத்து தார் ரோடு பாயிண்டிலே அமைந்துள்ள மொத்தம் நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட் பட்டா நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடிக்கடி நம்ம வீடியோக்கள் அப்லோடு செய்துக்கிட்டே இருப்போம். உங்களுக்கு பிடிச்சமான இடம் வரும்போது வாங்கிக்கலாங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணியும் கொடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தார் ரோடு பாயிண்ட்டிலே அமைஞ்சிருக்குங்க. பஞ்சாயத்து தார் ரோடு பாயிண்டில் பார்த்திங்கனாக்கா நல்லா ஒரே ஸ்கொயராக நீட்டாக அமைஞ்சிருக்கு. இது வந்து பஞ்சாயத்து தார் சாலை தாங்க. கொஞ்சம் எல்லாம் டேமேஜ் ஆகிடுச்சு. அடுத்து அடுத்தது மறுபடியும் வந்து பார்த்திங்கனாக்கா இதை கொத்தி விட்டு மறுபடியும் புதிதாக தார் சாலை அமைச்சிருவாங்க. அதனால் ரோடு பேஸில் இருக்குங்க, பஞ்சாயத்து ரோடு பேஸில் இருக்குது. அதனால் தடை பிரச்சனை ஒன்றும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா இது உள்ளுக்கு போகிற பாதைங்க. நம்ம செப்பரேட்டாக இவங்க சொந்த பாதைங்க. இது உள்ளே வந்து ஒரு பண்ணை வீடு, சிறிது சிறிய ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குங்க. முழுவதும் பார்த்திங்கன்னா எல்லாமே முத்துசோளம் போட்டிருக்காங்க. கம்ப்ளீட்டு நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட்டுமே பார்த்திங்கன்னா எல்லாமே முத்துசோளம் போட்டிருக்காங்க. நீட்டாக இருக்குது இடம். நல்லா ஒரே சதுரமாக இருக்குங்க, ஸ்கொயராக இருக்குது. இது வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் கரிசல் மண் கலந்த மாதிரி இருக்கும் மண். ஆனால் விவசாயத்துக்கு சூப்பராக இருக்குங்க. சுற்றிலுமே பார்த்திங்கன்னா எல்லாமே விவசாயம் நல்ல சிறப்பாக இருக்குது. எல்லாமே முத்துசோளம் தான் இந்த ஏரியாவில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் நல்ல மாதிரியே முத்துசோளம் விலை போகிறதுனால இது எல்லாமே பயிரிடுறாங்க. மற்றபடி தனி கிணறு, Free E B Service வசதியோடு இருக்குங்க. தண்ணீர் நல்லா இருக்குங்க. தண்ணீரும் பார்த்திங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. ஒரு போர்வெல் வசதியும் ஒன்று இருக்குங்க. இதில் போர்வெல் போட்டு டைரக்ட் மோட்ரு போட்டிருக்காங்க. அதனால் நாலரை ஏக்கருமே சாகுபடியில் இருக்குது. அருமையான இடங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த லேண்டினுடைய குபேரமலையிலேருந்து ஒரு ஓரமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த டவர் லைன் ஒன்று கிராஸ் ஆகுதுங்க. அப்படியே கிழக்கு மேற்காக ஒரு ஓரமாக கிராஸ் ஆகுது. மற்றபடி இதில் வந்து தென்னங்கன்றுகள் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பதினைந்து இளம் தென்னங்கன்றுகள் நடவு செய்திருக்காங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் அந்த மாதிரி இருக்குங்க. மற்றபடி கொஞ்சம் ஒரு சிறிய வயல் வந்து பார்த்திங்கனாக்கா சிறிய வெங்காயம் நடவு செய்திருக்காங்க. மீதி அனைத்து வயலுமே பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டு முத்து சோளம் சூப்பராக இருக்குது. நல்ல மாதிரி விளைச்சல் கொடுத்துட்ருக்குங்க. பார்த்திங்களா, இந்த தென்னங்கன்றுகள் எல்லாமே விற்பனையில் உள்ளது. பாருங்கள், இது வந்து சிறிய வெங்காயம் கொஞ்சம் நடவு பண்ணியிருக்காங்க.
அதுவுமே நல்ல மாதிரியாக விளைச்சல் கொடுக்குதுங்க. சூப்பராக இருக்குது. இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. அருமையாக இருக்குது. தனி கிணறு, சர்வீஸ் வசதி, தண்ணீர் நல்லா இருக்குது. ஏரியாவில் சூப்பராக இருக்குங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நம்மகிட்ட லேண்டு வாங்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னாக்க ஒரு முறை இல்லை பல முறை தொடர்பு கொண்டுக்கிட்டே இருக்கணும். அடிக்கடி காண்டாக்ட் பண்ணுங்கள், ஃபோன் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு நமக்கு காண்டாக்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நீட்டாக இடம் பார்த்து நல்ல முறையில் சிறப்பாக முடித்து கொடுத்துருவோங்க. நல்லா குறைந்த விலையிலேயே அழகாக முடித்து கொடுத்துடலாம். ஏன்னா நீங்கள் ஒரு முறை கால் பண்ணி விட்டுட்டிங்கன்னா நம்ம டெய்லியும் பத்து பதினஞ்சு பேர்கிட்ட தொடர்பு கொள்கிறோம். அதனால் காண்டாக்ட் பண்ண முடியாமல் போயிடுதுங்க. அந்த தோட்டத்தில் பண்ணை வீடு தான் இப்போ வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. பாத்ரூம் வசதி போன்ற அனைத்து வசதிகளோடு இருக்குது. அது மாதிரி நம்ம பக்கத்து தோட்டத்தில் எல்லாமே வீடுகள் இருக்குங்க. இந்த ஏரியாவும் பார்த்திங்கன்னா நீட்டாக ஒரு ஒரு தோட்டத்துலேயும் அழகாக வீடு கட்டி சூப்பராக குடியிருக்கிறாங்க. அது மாதிரி நம்மளும் இதில் வந்து நல்ல ஒரு பெரிய வீடு கூட நம்ம கட்டிக்கலாம். தற்போது வந்து பார்த்திங்கன்னா பண்ணை வீடு, சிறிய ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குங்க. சுற்றிலும் வந்து மண் சரிஞ்சு விழுகாத அளவுக்கு பாருங்கள், இது வந்து நீட்டாக எடுத்து வச்சுருக்காங்க. இது சைடெலாம் கருங்கல் கட்டி வச்சுக்கிட்டோம்னா அருமையான கிணறுங்க. பாருங்கள், தண்ணீர் அப்படி வருங்க, மேலேயே இருக்குது. சூப்பராக இருக்குங்க. தண்ணீரில் தண்ணீர் வசதி அருமையாக இருக்குங்க. நாலரை ஏக்கருமே தண்ணீர் பாயுதுங்க. அதனால் அருமையான இடம் பாருங்கள். விவசாயத்துக்கு ஏற்ற பூமி, தார் சாலை முகப்பிலே இருக்குது. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க சேலம் மாவட்டம் தலைவாசல், தலைவாசல்லேருந்து ஆரக்குளூர் பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. ஆரக்குளூர்னாக்க காலபைரவர் ஆலயம், காமநாதீஸ்வரர் ஆலயம் அது பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. அதனால் அருமையான இடம். அதனால் பாதை பிரச்சனையும் மற்ற எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா பஞ்சாயத்து ரோடு பாயிண்டில் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. பாருங்கள், அருமையாக விளைச்சல்லாம் சூப்பராக இருக்கும். விவசாயத்துக்கு சூப்பரான இடம். இந்த ஏரியாவில் பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, இது மாதிரி முத்து சோளம், மரவள்ளி கிழங்கு போன்ற அனைத்து பயிருமே பயிரிடுறாங்க. நல்ல இடங்க. சுற்றிலும் வீடுகள் நிறைந்த ஏரியாவிலேயே அமைஞ்சிருக்குங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்களை வந்து முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துருங்க. அப்போ தான் அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றதும் நமக்கு தெளிவாக தெரியுங்க. பாருங்கள், பண்ணை வீடு தான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதில் ஒரு சிறிய பண்ணை வீடு ஒன்று இருக்குங்க. அது மாதிரி ஒரு ஒரு வீடியோவிலையும் டிஸ்கிரிப்ஷன் பார்த்துருங்க. வீடியோவில் வந்து லேண்டு விற்பனை ஆகிடுச்சுன்னா நான் சோல்ட் அவுட் கொடுத்துருப்பேன். அதனால் அந்த சோல்ட் அவுட் பார்த்துட்டு அந்த இடத்த கேட்க வேண்டாம். சோல்ட் அவுட் கொடுக்காம இருந்தோம்னா ஃபோன் பண்ணுங்கள். அது அவைலபிள் இருந்ததுனாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக நாங்கள் நல்ல முறையில் காமிச்சு ஏற்பாடு பண்ணி முடித்து கொடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கனாக்கா டைரெக்டாக பார்ட்டிகிட்டே பேசிக்கலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தனி கிணறு, Free E B Service வசதி, நல்ல தண்ணீர் வசதியோடு அமைஞ்சிருக்குங்க. அருமையான இடம்.
தேவைப்படும் நண்பர்கள் வீடியோ பார்த்துட்டு இந்த இடம் நேரில் போய் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய காண்டாக்ட் நம்பர்லேருந்து விலை நிலவரம் முழுவதும் ஒவ்வொரு வீடியோவிலையும் டிஸ்கிரிப்ஷனில் கிளியராக கொடுத்துருப்பேன், பாருங்கள். அதை பார்த்துட்டு உங்களுக்கு அதுலேயும் டவுட்ஸ் கிளியர் ஆகலை, எங்களுக்கு சரியாக தெரியலைங்க அப்படின்னு என்னுடைய நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் ஃபோன் பண்ணுங்கள். அனைத்து விதமான நிலங்களும் வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டம் போன்ற அனைத்துமே இருக்குங்க. ஓகே, பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.